ஹாய், இன்றைக்கி நம்ம kothavarangai உருளைக்கிழங்கு sabji எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ நம்ம இந்த சாஸ்பேனில் வெந்நி வச்சு காயை லேசாக ஒரு வேக்காடு போட்டு எடுத்துக்கிறணும். ஒரு வேக்காடு ஆகட்டும். அது வரைக்கும் மசாலா நம்ம தயார் பண்ணுவோம். இப்போ sabji வேகட்டும். அது வரைக்கும் நம்ம என்னென்ன வேணும்னு பார்த்துடலாம். வெங்காயம் தாளிக்கிறதுக்கு ஒரு பிரிஞ்சி இலை, சீரகம், அப்புறம் மசாலா என்னென்னு பார்த்தா உப்பு, மஞ்சள், வெங்காயம், இஞ்சி, குழம்பு மசாலா பொடி அரைக்கரண்டி, வெள்ளைப்பூடு 2 துண்டு மசாலாவுக்கு வெள்ளைப்பூடு ரெண்டு துண்டு உரித்து வச்சுக்கணும். உரித்த வெள்ளைப்பூடு 4 சொலை. இப்போ இந்த மசாலாவை நம்ம மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். பாருங்கள், வெங்காயம், பூண்டு, இஞ்சி, தக்காளி, ஒரு காஷ்மீர் சில்லி, 2 காஷ்மீர் சில்லி போட்டு ஒரு நிமிஷத்தில் அரைச்சி எடுத்துக்கலாம்.
நல்லா அரைச்சாச்சு, மசாலா நல்லா அரைச்சாச்சு. இது போதும். இப்போ காய் ஓரளவு வெந்துச்சு. அவ்வளோதான். ஓரளவு ஒரு ஆவி பிடிச்சா போதும். இதில் இருக்க வாய்வு நல்லா போகிறக்காண்டி இது kothavarangai வாய்வு, உருளைக்கிழங்கு வாய்வு. அதனால் ஒரு வேக்காடு போட்டு நம்ம வச்சிடணும். இதே தண்ணியில் உருளைக்கிழங்கு அரைச்சி வச்சது போடுறேன். இப்போ நம்ம வாணலியை அடுப்பில் வச்சுருக்கேன். தீ மூட்டி விட்டுக்கிறேன். கடாய் சூடான உடனே எண்ணெயை ஊற்றுவோம். 4 ஸ்பூன் எண்ணெய். முதல்ல சீரகம் போடுவோம். இதில் கடாயில் முதல்ல சீரகம் போடுவோம். சீரகம் போட்டாச்சு. சீரகம் நல்லா வெடிக்கவும். சீரகம் வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. சீரகம் வெடிக்குது. ஒரு பிரிஞ்சி இலை, வெங்காயம், வெங்காயம் கொஞ்சம் வதங்கின பின்னாடி ஒவ்வொரு தக்காளியை போடுவோம்.
தக்காளி நல்லா தக்காளி அந்த மாதிரி எண்ணெயில் போட்டு வதக்கினா கலர் நல்லா கலர் வரும், சப்ஜியில் நல்லா கலர் வரும். இப்போது உருளைக்கிழங்கு லேசாக ஒரு பாயில் ஆயிடுச்சு. அதை அப்படியே எடுத்து வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு மேலே போடுவோம். இந்த மாதிரி எண்ணெயில் கொஞ்சம் வறுத்தா உருளைக்கிழங்கு உடையாமல் இருக்கும். லேசாக ஒரு கோட்டிங்கு, ஒரு எண்ணெயோட ஒரு கோட்டிங் ஆகிட்டா வறுத்தா உடையாது. ஒரு கோட்டிங் ஆயிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு அரைச்ச மசாலாவை போடுறோம். இப்போ மஞ்சள் போடுறோம், உப்பு தேவையான அளவு உப்பு, மசாலா பொடி, குழம்பு மசாலா பொடி, இப்போ இந்த மிக்சி ஜார் கழுவுன தண்ணியை ஊற்றுவோம்.
இப்போ சீனி அவரைக்காயின்னு சொல்லுவாங்க, kothavarangai சொல்லுவாங்க. இதை மசாலா கடாயில் போட்டு மசாலாவை சேர்த்து வதக்கணும். பாருங்கள், சப்ஜியோட வாடை நல்லா கம்முன்னு நல்லா வருது, நல்லா வாடையாக வருது. மசாலா கூட வெள்ளைப்பூடு, இஞ்சி, குழம்பு மசாலா கூட சேர்ந்து வதக்கும் போது சூப்பரான வாடை வருது. இந்த உப்பு சேர்ந்த உடனே இந்த காயில் இருக்கிற கிழங்கு காயில் kothavarangaயில் இருக்கிற தண்ணியெல்லாம் வந்துடும். அப்போ அந்த தண்ணி வற்றின பின்னாடி தான் நம்ம வெளியிலேருந்து தண்ணி ஊற்றி இந்த காய் வேகிறதுக்கான தண்ணி ஊற்றணும். அது வரைக்கும் கொஞ்சம் நேரம் வதக்கிட்டே இருக்கணும். இந்த காயில் இருக்கிற தண்ணி கொஞ்சம் காஞ்சாதான் டேஸ்ட்டு நல்லா வரும். சொத சொதன்னு தண்ணியாக இருந்தால் டேஸ்ட்டாக இருக்காது. நல்லா வதங்குது. அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி சத்து இருக்குது. இந்த தண்ணி சத்து நல்லா வதங்கி மசாலாவோடு சேர்ந்து வதங்கி கொஞ்சம் தண்ணி சத்து குறையும், சட்டி பிடிக்குன்ற நேரத்தில் வெளியிலேருந்து தண்ணி ஊற்றணும். வதங்கிடுச்சு. இந்த பாருங்கள், சட்டியில் பிடிக்குது. இப்போ நம்ம வெளியில தண்ணி ஊற்ற போகிறோம். பாருங்கள், வெந்நி எந்த sabji செஞ்சாலும், காய் சாம்பார் எது செஞ்சாலும் வெளியில் இப்படி வெந்நி காய்ச்சி ஊற்றினா டேஸ்ட் நல்லாயிருக்கும். பாருங்க, பார்க்கவே அழகாக இருக்குது. நல்லா ரொம்ப தண்ணி ஊற்றி ஒரு 5 நிமிஷம் மூடி வைக்கணும் வேகிறதுக்காக வேண்டி. 5 நிமிஷம் வேகட்டும். பாருங்கள், நல்லா ஓடி வேகணும். இது அந்த kothavarangai கொஞ்சம் வேக லேட்டாகும். மீதி காய் மாதிரி இல்லை, கொஞ்சம் வேக லேட்டாகும். அந்த டைம் கொடுக்கணும் நம்ம. இன்னும் வேகலை. சூப்பராக இருக்குது. கலர் பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த கலர் ஏன் இருக்குன்னா, இது காஷ்மீர் சில்லி ரெண்டு பீஸ் போட்டிருக்கேன். தக்காளியை வந்து கொஞ்சம் ஒரு தக்காளி வெட்டி பாதி அரைச்சி போட்டிருக்கேன், பாதி எண்ணெயில் வதக்கியிருக்கேன். அதனால் நல்லா கலர் நல்லா இருக்குது. சூப்பராக சேப்பாக நல்லா கலராக இருக்குது. ஓடி வேகட்டும், அது வரைக்கும் காத்திருப்போம் கொஞ்சம். இது இருக்கான்னு பார்ப்போம். இன்னும் வேகலை.
வெந்திருக்கு, பரவாயில்ல வெந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் வேகணும். 2 நிமிஷம் வேகட்டும். பாருங்கள், ஊற்றின தண்ணியை விட வத்திருச்சு. இந்த sabji சோறு கூடயும் சாதம் கூடயும் சாப்பிட நல்லாயிருக்கும். சாதத்து பிசைஞ்சு சாப்பிடலாம், பக்கத்தில் வச்சு சாப்பிடலாம். ரொட்டி, பரோட்டா இந்த மாதிரி டிஃபன் ஐட்டங்களுக்கும் நல்லா பக்கத்தில் வச்சு சாப்பிடலாம். kothavarangai sabji. கொத்தவரங்காய் கொஞ்சம் லேட்டாக தான் வேகும். குக்கரில் வச்சு ஒரு விசில் வச்சு எடுத்துக்கலாம். வெந்த பின்னாடி சமைக்கலாம். இங்கேயே வேக வச்சு, இங்கேயே மசாலா கூட சேர்ந்து வேக வச்சு இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், சப்ஜியை எப்படி பரிமாறுறதுன்னு பாருங்கள்.
இந்த மாதிரி நெய் போட்டு, நெய் ஊற்றி ரெண்டு வாட்டி போட்டு நல்லா தேய்ச்சிடணும். நல்லா தேய்ச்ச பின்னாடி sabji நல்லா வெந்துருச்சு. கொஞ்சம் குழம்பா வேணும்னா சாதத்துலேயும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ரொட்டி கூடயும் சாப்பிடலாம், சப்பாத்தி கூடயும் சாப்பிடலாம். இல்லை நமக்கு இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் வத்த வைக்கலாம். அவ்வளோதான். பாருங்கள், இந்த மாதிரி டிஃபன்லேயோ ராத்திரிக்கு டின்னர்லேயோ இந்த மாதிரி பரிமாறணும். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுவோம்.